ப்ரொடக்ஷன் டீம்லேருந்து கூப்பிடுவாங்க, நில்றா.
சொல்லு ப்ரோ, படம் எப்படி வந்திருக்கு?
படம் உண்மையிலேயே நல்லா இருக்குண்ணா. ஃபஸ்ட் டைம் நான் இந்தமாரி ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்து பார்க்கல. நான் கருடன் பார்த்தேன், விடுதலை பார்த்தேன். ஸோ இந்த வாட்டி ஒரு வருஷத்துலேயே மூணாவது படம் பயங்கரமாக ஆக்ஷன்ஸ்லாம் இருக்கும்னு நினச்சி வந்தேன். பட் ஆனால் இந்த படத்தில் ஆக்ஷன்ஸ் கிடையாது, மியூசிக் கிடையாது, காமெடி கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனால் படம் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். கிளைமேக்ஸை நம்ம கையில் கொடுத்து முடிக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரோ.
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கு எப்படி இருக்கு?
இந்த ஜாதி அந்த லவ்வை, அந்த காலத்து லவ்வை நம்ம எப்படி சேர்த்து வைக்கிறோமா இல்லையான்றதை பொறுத்து தான்.
எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
நம்ம இப்போ சேர்த்து வச்சோன்னா இந்த படம் நல்லா ஓடிச்சுன்னா அந்த கிளைமேக்ஸ் நம்ம கிட்டேருந்து வர மாதிரி, இல்லை இந்த கிளைமேக்ஸ்லாம் பிடிக்கலன்னா இது மக்களுடைய கருத்து. கிளைமேக்ஸ் நம்ம கையில் கொடுத்து முடிக்க சொல்லியிருக்காங்க. உண்மையிலே சூரியன் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. மியூசிக்லாம் எல்லாமே எப்பவுமே டால்பி அட்மாஸ்பியர் அந்த மாதிரி போய் படத்தெலாம் பார்க்கறதோட உண்மையாக மியூசிக் இல்லாமல் ஒரு நேச்சுரல் எஃபெக்ட்ஸில் பார்க்கறது உண்மையிலே நல்லாயிருக்கு. பார்க்கலாம்.
எவ்வளோ ரேட்டிங் ப்ரோ கொடுக்குறீங்க படத்துக்கு?
5க்கு 4 தரலாம் ப்ரோ. நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. நன்றி. சூரி படம் எப்படி வந்திருக்கு? ஒன்லைன் ஸ்டோரினா என்ன சொல்ல வராங்க?
ஒன்லைன் ஸ்டோரி என்ன ப்ரோ, நம்ம ஊரில் நடக்கிற சில விஷயங்கள் தான். பெண்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய பெண்களுக்கு எதிராக நடக்கிற சில விஷயங்கள், அவங்கள என்னென்ன மாதிரியான இது பண்ணுறாங்க, அதுதான். வித்தியாசமாக மேக் பண்ணியிருக்காங்க. வழக்கமாக காட்டாமல் வித்தியாசமாக மேக் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. சூரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர். நம்ம கருடன் விடுதலையில் பார்க்குற சூரியை விட இது வேற ஒரு டைமென்ஷனில் அவர் எடுத்திருக்காங்க. டோட்டலி நல்லா இருக்குது படம். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம். எல்லாருமே பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாரும் பார்க்கலாமா? இல்லை ஃபேமிலி ஆடியன்ஸ்
ஃபுல்லாக ஃபேமிலி, ஒரு ஃபேமிலிஸ் தான் கதை நடக்குது. ஸோ கண்டிப்பாக பார்க்கணும் எல்லாரும்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக பார்க்கலாம்.
பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். வித்தியாசமாக இருக்கும். பட் கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்லலாம் அந்த படத்தை நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது. வேர்ல்ட் சினிமா கொஞ்சம் ஸ்லோவாக போகும். அந்த ஒரு ஆஸ்பெக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் கனெக்ட் ஆகும்.
கருண் கூட கம்பேர் பண்ணும்போது இதில் அவரோட ஆக்டிங்ல எப்படி வந்து
ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. நம்ம வீட்டில் எய்த் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு ஆள் இருப்பாங்கள்ல, ஒரு ரகுடா நார்மலாக ஒரு வீட்டுக்கு ஒரு மூத்தவர் இருப்பார்ல, லைக் அந்த மாதிரி தான் இருந்தார். ரொம்ப கனெக்ட் ஆகுறாரு சூரி.
சாங்ஸ்லாம் நல்லா இருக்கு.
அதெல்லாம் கிடையாது, நோ சாங்ஸ்லாம் கிடையாது, மியூசிக் கிடையாது, ஒன்லி எஸ்எஃப்எக்ஸ் மட்டும் தான்.
அதெல்லாம் கிடையாது.
பேக்
எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குறீங்க படம்?
ரேட்டிங் கொடுக்குற அளவுக்குலாம் நமக்கு பெரிய இது இல்லை. நல்லா இருக்கு, பார்க்கலாம், நல்லா.
கொட்டுக்காளி பார்த்துட்டு வந்தேண்ணா. படம் சூப்பராக இருக்குதுண்ணா. படம் நல்லா ஒரு புது அனுபவமாக இருக்குது. நம்ம ஒரு சிட்டிசனாக இருந்து உள்ளே போய் படம் பார்க்கும்போது நம்மளே ஒரு கிராமத்து கதையில் உக்காஞ்ச மாதிரி ஒரு தனி ஃபீலாக இருக்குது.
ஃபேமிலியாக பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ஃபேமிலியாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிறது கொஞ்சம் இதுவாக இருக்கும். உக்காஞ்சி கொஞ்சம் நிதானமாக பார்க்கணும். ஏன்னா எங்களுக்கு வந்து ஆரம்பத்துலேயே சூரியனை உள்ளே உட்காரும் போதே சொல்லிட்டாரு, விடுதலையும் கருடனையும் மறந்துடுங்க, இது ஒரு புது பதம், அந்த மெயின் செட்டில் பாருங்கன்றனால நாங்கள் எங்களுக்கு அந்த கம்ஃபர்டபுள் ஆகிடுச்சு அவர் சொந்தமே. அப்போ எங்களுக்கு பார்க்கறதுனால கொஞ்சம் புரிஞ்சுது எங்களுக்கு.
அது கூட கம்பேர் பண்ணும்போது அந்த ரெண்டு படத்தோட கம்பேர் பண்ணும்போது இந்த படம் எப்படி இருக்கு?
இல்லை, அது நான் நார்மலாக நார்மல் ஆடியன்ஸ் பார்க்குறது தானுங்க. ஃபைட்டு, சாங்கு, காமெடி, மியூசிக் இது எல்லாமே இருக்கும். இதில் இது எதுவுமே கிடையாது. எல்லாம் இயற்கையான மியூசிக்கு, இயற்கையான பார்க்குற மாதிரி ஒரு படமாக இருந்தது.
உங்களுக்கு எந்த அளவுக்கு?
எங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா பிடிச்சி ஒரு புது அனுபவம். டைரக்டருக்கும் வாழ்த்துக்கள், சூரிய அண்ணனுக்கும் வாழ்த்துக்கள்.